வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமியால் அதிமுகவின் தொண்டர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். குறிப்பாக இன்று அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜனவரி 31ஆம் தேதி முதல் தமிழகம் முழுவதும் தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்வார், சுற்றுப்பயணம் மேற்கொள்வார். இதனால் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய குறைகளை தீர்க்கக்கூடிய வகையில் அதிமுகவின் ஆட்சி அமைந்த பிறகு செயல்படுத்தப்படும் என்று வேலுமணி அவர்கள் தெரிவித்திருந்தார். அவர் பேசி 5 நிமிடத்திற்குள்ளாகவே ஒரு ஃபோன் வந்தது. அந்த ஃபோனில் ஜெயக்குமார் அவர்களும் அதிமுகவின் சில முக்கியமான நிர்வாகிகளும் அதிர்ச்சியடையக்கூடிய வகையில் வேலுமணி அவர்கள் ஒரு அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிவிப்பு தான் பிப்ரவரி 7ஆம் தேதி முதல் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்வார், ஜனவரி 31ஆம் தேதி கிடையாது என்று தெரிவித்துள்ளார். அதாவது அதிமுகவின் தொண்டர்களே தற்பொழுது குழம்பும் விதமாக மாற்றி மாற்றி பேசினால் உட்கட்சி விவகாரங்கள் சற்றும் ஓயவில்லை என்பது தெரிய வருகிறது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முதுகு வலி அதிகமாக இருப்பதன் காரணமாக அவரால் நின்று அதிக நேரம் பேச முடியாது. அதேபோல் பிரச்சார வேனிலும் செல்ல முடியாது. இப்படிப்பட்ட சூழலில் திமுகவை எதிர்க்க வேண்டும் என்றால் ஒன்று அதிமுக மெகா கூட்டணியை அமைக்க வேண்டும். இல்லை என்றால் சரியான அதிமுகவின் வேட்பாளர்களையும் நிர்வாகிகளையும் அந்தந்த பகுதியில் சிறப்பாக செயல்படக்கூடிய நிர்வாகிகளை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். மேலும் மிக முக்கியமானது, அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் இணைத்து அதிமுகவின் உட்கட்சி மோதல்கள் இல்லாமல் இருப்பதை பார்த்து கொள்ள வேண்டும். இவைகள் அனைத்தும் செயல்பட்டால் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிறப்பான தலைவர் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் தான் மட்டும் போதும், அனைத்து இடங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வேன், அதிமுகவை வெற்றியடைய வைப்பேன் என்று கனவில் மட்டும்தான் அவரால் செயல்படுத்த முடியுமே தவிர நிஜத்தில் அது சாத்தியமே கிடையாது என்றும், நிச்சயம் 2021க்கு முன்பாக திமுக செய்ததை அதிமுக செய்துவிடுமா? ஸ்டாலின் அவர்கள் திமுகவின் தலைவராக இருந்தால் அவரது பேச்சை அனைவரும் கேட்டார்கள், சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார். ஆனால் அதிமுகவை பொறுத்தளவிற்கு உட்கட்சி மோதல் நிலவி வருவதால் எடப்பாடியின் பேச்சை கேட்பார்களா என்று பார்த்தால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இப்பேற்பட்ட சூழலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். ஜனவரி 31ஆம் தேதியா பிப்ரவரி 7ஆம் தேதி சுற்றுப்பயணமா என்பதை முதலிலேயே அவர்களுக்கு குழப்பம். இப்படிப்பட்ட சூழலில் அதிமுக எப்படி வெற்றியடைய வைப்பார்கள்? இது தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அதிமுகவின் தொண்டர்களும் அதிர்ச்சியடைந்துள்ளார்கள்.